Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி நம்ம ஓனாக Christmas greeting card எப்படி க்ரியேட் பண்ணுறோம், அதாவது நம்ம குழந்தைகள் வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி எப்படி நம்ம புதுசாக டிசைன் பண்ணலாம். அதாவது என் குழந்தைங்க நேற்று வந்து கேட்டாங்க, அப்பா எனக்கு ஒரு greeting card கூட டிசைன் பண்ணி கொடு, நான் ஸ்கூலில் எல்லாம் என்னோடய குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பணும், என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சின்னதாக சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி சின்னதாக நம்ம மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி புதுசாக நம்மளே க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் இன்றைக்கி இனிய christmas தின வாழ்த்துக்கள் நம்ம சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அது போக நம்ம சேனலில் 2 கிளாஸ் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதாவது கிளாஸ் போயிட்டு இருக்குது இப்போது, சரிங்களா? அதாவது digital art class, Adobe master class போயிட்டுருக்குது. இதுக்கான ஃபீஸ் நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இதை லேர்ன் பண்ண விரும்புகிறவங்க பார்த்துக்காங்க, இதனோட டீட்டெயில் எல்லாமே இதுலேயே இருக்குது. ஸோ எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஜூம் இல்லை ஸ்கைப் மூலிமா உங்களுக்கு நம்ம கிளாஸ் எடுப்போம். ஏதாவது டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைவாக கிளாஸ் போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக நான் லைவாக கிளாஸ் எடுப்பேன். அது போக நான் ரெக்கார்டும் போட்டு கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா வாய்ஸோடு வரும், சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க,
ஏன் ரெண்டு யூஸ் பண்றீங்க? எனக்கு தெரியல. எது அளவுக்கு உடையில ரெஸ்ட் ஜாஸ்தி பண்ணாங்க.
சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி போயிட்டு இருக்குது கிளாஸு எல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதே மாதிரி பாருங்கள், இப்போ ஒரு 5 பேர் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்குது கிளாஸ், ஓகேவா? எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் கிளாஸ் எல்லாமே வாய்ஸோடு வந்துடும். ஸோ நம்ம இதில் யாருக்காகவும் நம்ம நீங்கள் ஏமாற வேண்டாம், சரிங்களா? இன்னொன்று 20 நாள் கிளாஸ் இருக்குது, உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே எடுப்பேன். நீங்களும் எனக்கு ஒர்க் பண்ணி காட்டணும். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான் பண்ணுற இமேஜை அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி அந்த ஒரிஜினல் ஃபைலும் நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம், ஓகேவா? இது அவங்க ஒர்க் பண்ண இமேஜும் நம்ம பார்த்துட்டு கரெக்ஷன் சொல்லுவோம் நம்ம, ஓகே? அதே மாதிரி என்ன மாதிரி மைக் வேணும், எந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். கிளாஸ் கேட்டுட்ருக்காங்க மாஸ்டர் கிளாஸ்க்குமே. இந்த மாதிரி ஒர்க் பண்ணி எனக்கு அனுப்பிச்சுடுவாங்க, சரிங்களா? ஒர்க் பண்ணி அனுப்பிச்சுடுவாங்க. நம்ம அதுக்கான பார்த்துட்டு கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்பணும்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாங்க. greeting cardக்கு சைஸே வேண்டாம், நம்ம என்ன சைஸ் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம அன்சைஸ் இப்போ A4 சைஸ்க்கு ஒரு greeting card create பண்ணலாம். இதுக்கான டூல்ஸ் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை, எல்லாமே நம்ம புதுசாக தான் எடுத்து பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா A4 size create பண்ணிட்டேன். 300ங்கிறது 200 கூட வச்சுக்கலாம். நம்ம என்ன greeting card தான் எடுக்கிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் 200 வச்சுக்கணும். இல்லைன்னா நமக்கு எப்பவும் போல் 72 ரெசல்யூஷனே போதும் நமக்கு. ஓகேங்களா? இப்போ நான் 72வே வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம மெயில் தான் பண்ண போகிறோம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்ப போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் ஒரு பேக்ரவுண்டு ஒன்று நம்ம செட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க, லேயராக க்ரியேட் ஆகிக்கும். எதுக்காக சொல்கிறோன்னா டபுள் கிளிக் பண்ணால் இந்த கிரேடியன்ட் அதிகமாக ஒர்க் ஆகும். இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? சரி, உங்களுக்கு ரெண்டு கலர் இந்த மாதிரி வர மாதிரி வேணும்னா முதல்ல ஒரு ரெட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணால் க்ரியேட் பண்ணுங்கள், நான் ரெட்டு க்ரியேட் பண்ணுறேன். இப்போ இது வேணும்னா சென்டர்லேருந்து போட்டுட்டோம்னா அவுட்டர்லாம் கொஞ்சம் பிளாக்காக இருக்கும், சென்டரில் மட்டும் இதாக இருக்கும். இல்லைன்னா பாருங்கள் இப்படி வச்சுக்கலாம், ஒரு பக்கம் இது, ஒரு பக்கம் இது. ஓகேவா? இதுக்கப்புறம் இல்லை இன்னர் பேஜ், சரிங்களா? பேக்ரவுண்ட்லாம் அப்புறம் மறுபடியும் செட் பண்ணிக்கலாம். இன்னர் பேஜில் ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணாரேன், ஒரு பேக்ரவுண்ட், அதாவது ஒரு ஒயிட் ஃபில் பண்ணிக்கலாம். இங்கே உள்ள ஒரு ஒயிட் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆல்ட்டு பிடிச்சி பேக் ஸ்பேஸ் அடிச்சிங்கன்னா ஒரு ஒயிட் க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ இன்னர் பேஜுக்குள்ளே ஒரு இது வேணும், அதாவது இது மட்டும் பார்டர் மாதிரி செட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? பார்டர் மாதிரி செட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுற, மறுபடியுமே இதையே செலக்ட் பண்ணிவிட்டு ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 4 பார்டருமே ஈவனாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. டெலிட் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ இன்னர் பேஜில் வந்து ஒரு நியூ ஃபைல், அதாவது ஒயிட்டே ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது தனியாக நமக்கு தெரியணும்ல, அதுக்கு என்ன பண்ணுறோன்னா ஆல்ட், அதாவது லேயரில் போய் லேயர் ஸ்டைல் வந்துங்க. சரிங்களா? லேயரில் லேயர் ஸ்டைல் வந்துட்டு உங்களுக்கு இதில் எம்போஸ், அதாவது அவுட்டரில் வந்து எனக்கு ஒரு பிளாக் ஷேடோ வேணும். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ட்ராப் ஷேடோ கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த லேயரை செலக்ட் பண்ணணுமோ அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு லேயர் ஸ்டைலில் வந்துட்டு ட்ராப் ஷேடோ, ஓகேவா? ட்ராப் ஷேடோ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இதுக்கு அவுட்ரு க்ளோ கொடுத்துக்கலாம். ட்ராப் ஷேடோ கூட வேண்டாம், அவுட்ரு க்ளோ கொடுத்துட்டோம்னா பார்த்திங்கன்னா 4 பக்கம் ஒரே மாதிரி இருக்கும்.
நாலு பக்கம் ஒரே மாதிரி இருக்கும். ஒப்பாசிட்டி கம் பண்ணிக்கோங்க. சைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா நாலு பக்கமும் அந்த ஷேடோ இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த லேயரை இப்படி கொண்டு வந்துக்கிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துக்கும். அதாவது இந்த லேயரை நான் மேலே வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ இது பண்ண இந்த பார்டருக்கு ஒரு டிசைன் பண்ணலாம். இந்த பார்டருக்கு ஒரு டிசைன் பண்ணுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இருக்கிறத வச்சு தான் நம்ம டிசைன் பண்ணணும். ஒரு சின்னதாக ஒரு பெரிய சைஸ்க்கு போட்டு சேம் இங்கே என்ன கலர் கிரேடியன்ட் கொடுத்தோமோ, சரிங்களா, அதே கலர் கொடுப்போம். ஆப்போசிட்டாக கொடுங்க. இப்போ இப்படி கொடுத்தோம், இப்போ ஆப்போசிட்டாக கொடுத்துடலாம். கொடுத்துட்டோமா, இதையே டிரான்ஸ்பரண்ட் போட்டு திருப்பிக்கலாம். இதில் சிங்கிள் கலரே கொடுப்போங்க. ஓகேங்களா? ஏன் போயிட்டு சிங்கிள் கலர் கொடுத்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாஸ்க்கு இந்த லேயருக்கு மேலே கொண்டு வந்துருங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே ஆல்ட்டு பிடிச்சி ஆல்ட்டு ஷிஃப்ட்டை பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? இது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணிவிடுங்க. இந்த லேயர் எல்லாத்தையும் மெர்ஜ் கண்ட்ரோல் இ போட்டு மெர்ஜ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ மறுபடியும் அதை இங்கே நகர்த்தி இப்படி வச்சுக்கலாம். ரெண்டு லேயர் செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பார்டர் போட்டோம்ல, அந்த பார்டரை மட்டும் கண்ட்ரோல் பிடிச்சிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா பார்டர் மட்டும் செலக்ட் ஆகும். இப்போ control shift I outer select ஆகிட்டு டிலீட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு பார்டர் நம்ம இந்த டிசைன் க்ரியேட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், இங்கெல்லாம் என்னென்ன டெக்கரேஷன் கொண்டு வரோம். இப்போ இது வந்து என்னோடய குழந்தைங்களுக்காக ஸ்கூலுக்கு ஒரு greeting card பண்ணலாம், அவங்களுக்கு அனுப்பிச்சுடலாம், அவங்க குரூப்புக்கு. சரிங்களா? கிட்ஸுக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி பண்ணோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு greeting card design பண்ணுறோம். அதனால் இப்போ என்னென்னா அவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். இதில் எந்த இமேஜ் உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நீங்களும் உங்கள் குழந்தைகளை வச்சு இது பண்ணால் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஓகேவா? நான் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இந்த இமேஜ் எடுத்துக்கலாம். சேவஸ் கொடுத்துக்கிறேன். டவுன்லோட்ஸ்.
நம்ம ஒன்றுமே இல்லாமல் தான் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபைனல் ஃபினிஷிங்கில் பாருங்கள், நமக்கு தகுந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு greeting card க்ரியேட் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்தால் நான் என்ன சொல்லியிருக்கேன், வாட்ஸ்அப்லேருந்து ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓப்பன் வித் கொடுத்துட்டு பெயிண்ட் போய்க்கோங்க. பெயிண்ட் போயிட்டு சேவஸ் கொடுத்துக்கோங்க, JPG S கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எடுத்துக்கிறேன், எந்த அளவுக்கு வேணுமோ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? மொபைல் இமேஜுங்கிறங்காட்டி குவாலிட்டி கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பரவாயில்ல. நம்மளும் பார்த்திங்கன்னா இது நம்ம greeting card வந்து மொபைலுக்கு தான் அனுப்ப போகிறோம். அதனால் இந்த பிக்சல்ஸ் எல்லாம் தெரியாது. இதே நீங்கள் A4 size வச்சு 200 ரெசல்யூஷன் வச்சுருந்தீங்கன்னா கிளாரிட்டியாக இருந்திருக்கும். நமக்கு அவ்வளோ வேண்டாம். இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்றைக்கி டேட்டு 25. நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பார்த்திங்கன்னா 25 25ங்க. சரிங்களா? எல்லாம் ஒரே இதாக வந்திருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் thanks. வீடியோவை மறக்காமல் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நான் உங்களுக்கு நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கிளாஸுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கிளாஸ் போயிட்டுருக்குது. ஃபெதர் 1 கொடுத்துக்கலாம், டெலிட் பண்ணிடுங்க. சரிங்களா? இதை நான் வச்சுருக்கேன், அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, சரிங்களா? இது இப்படி வச்சுக்கலாம்.
இப்போதைக்கு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு சில அந்த டூல்ஸ் எல்லாம் கொண்டு வரணும். அந்த christmas ட்ரீ இந்த மாதிரி அந்த பெல்லு இதெல்லாம் கொண்டு வரும். அதுக்கு நான் என்ன பண்ணேங்கிறேன்னா கூகுளில் போகிறேன். கூகுளில் போய் christmas PNG இமேஜஸ்ன்னு கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி வரும். PNG wing, free pic, PNG free இந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் நீங்கள் வேணுங்கிறத தனித்தனியாக செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க. தனித்தனி டேப்பில் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ வேணும், சரிங்களா? ஸோ இந்த ட்ரீயை நான் என்ன பண்ணுறேன்னா செலக்ட் பண்ணிக்கிறேன், டவுன்லோட் கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இமேஜ் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸில் இருக்குது. இப்போ இந்த ஒவ்வொன்றா எடுத்து கொண்டு வரோம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடலாம், சரிங்களா? இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு மேட்ச் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் காப்பி பண்ணிக்கலாம். எனக்கு எப்படி வேணுங்கிறத நான் அங்கங்கே மேட்ச் பண்ண போகிறோம். ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது, சின்னது பண்ணிக்கலாம். அதாவது வேணுங்கிற இடத்துல நம்ம மேட்ச் பண்ணிக்க போகிறோம். இது அதே மாதிரி ரைட் சைடில் கொண்டு போயிடலாம். ஓகே, ரொம்ப பெரிய சைஸ் பார்த்துக்கோங்க. இப்படி கொண்டு வந்துட்டால் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும் அவங்களுக்கு, சரிங்களா? இவங்கள இப்படி கொண்டு வந்துடலாம். பார்த்தா கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். வேணுங்கிறத கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் இப்படி வச்சிடலாம். வேணும்னா வச்சுக்கலாம், பார்க்கலாம் எப்படி வேணுமா வேண்டாமாங்கிறத நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
இது மேலே அந்த பார்டர் மாதிரி இருக்கிறதுக்காக நான் இப்படி வச்சு செட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்த போது நம்ம இங்கே டெக்ஸ்டெல்லாம் டைப் பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த இது கொண்டு வந்தாலும் லேயரை பின்னாடி கொண்டு போயிருங்க. இது ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு ஃபைல் ஹரிசாண்டல் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வந்துக்கும். இப்படி வச்சுக்கிட்டு லைட்டாக எரேஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா தெரியுதா? இந்த லேயரை மேலே கொண்டு வந்துட்டேன். ஸோ உள்ளுக்குள்ளே இன்னர் பேஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே கட் பண்ணி விட்டுறலாம். எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா பாருங்கள், இங்கே கட் பண்ணி விட்டுறலாம். இந்த இடம் செலக்ட் பண்ணிக்கோங்க, வச்சு லேயர் கட் பண்ணியாச்சு. அதாவது இந்த லேயரை கட் பண்ணிட்டேன். சரிங்களா? இது வேணுமா வேண்டாமா? இது வேண்டாம், ஏன்னா நிறைய தான் கச கச கசன்னு இருக்கும். வேணால் சென்டரில் இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா சென்டரில் டெக்ஸ்ட் வராது. ஸோ நாம் இந்த அளவுக்கு இப்படி வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் செட் பண்ணியாச்சு. சரிங்களா? இது சேவ் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ இந்த இடத்துல இல்லை இந்த நட்சத்திரம் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் என்ன பண்ணுறேன்னா கூகுளில் போயிட்டு ஸ்டார்ஸ் பேக்ரவுண்ட்னு அடிச்சுக்கலாம். சரிங்களா? ரெட் ஸ்டார்னு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இமேஜஸ் இது பையனை எடுத்துக்கலாம். ஓகே, எனக்கு இதே போதும். சரிங்களா? நம்ம என்னென்னா லைட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் செட் பண்ணியாச்சா, ஓரளவுக்கு இருந்தால் போதும். சரி, ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஷேடோஸ் இங்கே கொடுத்துக்காங்க. இவருக்கு சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துக்காங்க. ஓகேவா? இப்போ இங்கே வந்து தமிழில் டெக்ஸ்ட் டைப் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா தமிழ் கன்வெர்ட்டர் அதில் போய் கட் பண்ணிக்கலாம். சரி, டைப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம்.
tamilconverter.in அதில் போனீங்கன்னா யூனிகோட் டைப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மளோட ஓல்டு கிளாஸில் நம்ம சொல்லியிருப்போம். யூனிகோட் டு தமிழ் அடிச்சுக்கோங்க. இங்கே தங்கிலீஷில் அடிச்சிங்கன்னா போதும். அதாவது இனிய அப்படின்னு அடித்து ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா, இனிய அப்படின்னு ஸ்பேஸ் கொடுத்தோம்னா இதாகிடும். சப்போஸ் மாறலினா ஒன்றும் இல்லை, அது ஏதாவது வெப்சைட்டில் அப்பப்போ இதாக இருக்கும், பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்னொரு மெத்தடும் சொல்லித்தரேன். இதில் tamiltyping.in ஒன்று இருக்குங்க, சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா நான் அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு சில இதெல்லாம் டைப் ஆன்லைனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதில் டைப் பண்ணிக்குவேன். இந்த டைப்பிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காகனா இதெல்லாம் வேர்ட்லேயுமே ஒர்க் ஆகுங்க, சரிங்களா? யாருக்காவது நீங்கள் கொட்டேஷன் அனுப்பணும் தமிழில் அப்படின்னா இதிலேயே டைப் பண்ணி இது பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஈஸியாக தமிழ் டைப் ஆகும் தங்கிலீஷில். அதை கொண்டு வந்து இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கன்வெர்ட் கொடுத்தீங்கன்னா இந்த வருங்க, கன்வெர்ட் ஆகிடுச்சா? அப்படியே காப்பி பண்ணுறோம். என்ன பண்ணுறேன் நான், இங்கே வந்து செந்தமிழ் ஃபாண்ட், அதாவது நம்ம Photoshopல எல்லா வெர்ஷனுக்கும் இது யூஸ் ஆகும். செந்தமிழ் ஃபாண்ட்டுக்காக நம்ம மாற்றிக்கிறோம். ரெட் கலர் கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபாண்ட் இங்கே டைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி christmas அப்படிங்கிறத கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், ஒரு 50 வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ ஓகே கொடுத்துட்டு இந்த பக்கம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பேஸ் இந்த மாதிரி பாருங்க, இனி ஏன்னு இருக்குல்லங்க, அதில் போய் ஸ்பேஸ் மட்டும் கொஞ்சம் இந்த கிறிஸ்மஸை கொஞ்சம் கீழே இறக்கிடலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி இது பண்ணிங்கன்னா கீழே வந்துடும். இனிய அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் தட்டிக்கிறேன். ஸ்பேஸ் தட்டினீங்கன்னா அந்த இது இதாகிடும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பாருங்க டெக்ஸ்ட்டு இங்கே வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கலாம், போதும். ஃபாண்ட்டெல்லாம் நீங்கள் மாற்றுற மாதிரி இருந்தால் பாருங்கள் மாற்றிக்கலாம். செலக்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஃபாண்ட் இங்கே மாற்றுற மாதிரி இருந்தால் மாற்றிக்கலாம். அதாவது போயிட்டு ஒரு ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி வேணும் அப்படின்னா பாரு, இந்த மாதிரி வேணும்.
ஓகேவா? இனிய christmas தின வாழ்த்துக்கள். அதே மாதிரி மேலே இருக்கிற ஃபாண்ட்டு, கீழே இருக்கிற ஃபாண்ட், நடுவில் இருக்கிற ஃபாண்ட் மட்டும் என்ன 114. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா மேலே இருக்கிறதும் அதே மாதிரி மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் ஒயிட் ஸ்ட்ரோக் கொடுத்து கொஞ்சம் அவுட்டர் க்ளோ வேணால் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவாகிடுங்க. ஒயிட் கொடுத்துக்கோங்க ஃபுல்லாக. ஒயிட் ஒரு 5 இல்லை 10 வச்சுக்கோங்க. என்ன அவுட்டர் க்ளோ கொடுத்துக்கோங்க. அவுட்டர் க்ளோ பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இன்னர் ஷேடோ, ட்ராப் ஷேடோ கொடுத்துக்கோங்க லைட்டாக. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்க, அந்த பனிப்பொழிவு மாதிரி வந்து நிற்கும். கொடுத்துட்டு லைட்டாக கீழே கீழே வேணால் கீழே வச்சுக்கலாம். ஓகே, போதும், ரொம்ப வேண்டாம், வச்சுக்கோங்க. சரி, ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். இங்கே ஒரு கண்டென்ட், குழந்தைகள் வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட். சரிங்களா? அதை நான் என்ன ஆகும் இங்கே டைப் பண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன். சப்போஸ் இங்கே டைப் ஆகும் என்னென்னு தெரில, தலைகீழாக டைப் ஆகிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, வந்துருச்சுங்களா? ஸோ என்ன நான் ஏன் இப்படியே ஒர்க் பண்ணி காட்டுறேன்னா, ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட, ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ நான் பண்ணும்போது அந்த மிஸ்டேக்ஸ் வரும். ஏன்னா எனக்கு மட்டும் கரெக்டாக ஒர்க் ஆகாது. ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஆன்லைனில் கொடுக்குறது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ பூத்துங்கிறது கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ நான் வேறு ஆப்ஷன்ஸ் தேடிட்டுருக்கேன். இருந்ததுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அந்த மாதிரி இதில் நான் கிடச்சிதுன்னா அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் மிஸ்டேக்ஸ் நடக்கத்தான் செய்யும், நம்ம அதை இது பண்ணணும். ஸோ எங்களுடன் நான் இது வந்து சும்மா ஓனாக டைப் பண்ணுறேன். இங்கே நான் குழந்தைகள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக, அதனால் இந்த பார்த்தீங்களா பொங்க அப்படின்னு அடிக்காம இதாகுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா மாற்றி பார்க்குறேன் அந்த இதை, இல்லைன்னா இங்கே அது மட்டும் டைப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்கே 2-3 எடுத்துகிட்டு வருங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி 2-3 ஆப்ஷன் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு அந்த இது ஈஸியாக இருக்கும். ஓகே, இதையே நம்ம கன்வெர்ட் கொடுத்துட்டோம்னா இங்கே வந்துடும். இது அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்துட்டு இது பண்ணிடலாம். ஃபாண்ட் சைஸ் சின்னது பண்ணிக்கலாம், ஒரு 20 வச்சுக்கலாம். சரிங்களா? நீட்டாக இருக்கிற மாதிரி ஃபாண்ட் எப்போவுமே படிக்கிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். இது அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா இது நீட்டாக இருக்கிற மாதிரி ஃபாண்ட்டு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். வேணாம், ஃபாண்ட்டோட சைஸு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், கொஞ்சம் இது சின்னது பண்ணிக்கலாம். எதுக்கு போய் பெருசு. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஓனாக நம்ம குழந்தைகளுக்கு சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு நம்ம ஓனாக க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இதையும் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ வரும். அதே மாதிரி நம்ம digital art class, Photoshop master class join பண்ண விரும்புகிறவங்க என் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.